கார்த்திக் ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து ஜெயித்த விஷயத்தை வந்து சாமுண்டீஸ்வரியால் தாங்க முடியல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது. இங்கே சாமுண்டீஸ்வரிக்கு எதிரே வந்து யாரும் நிற்க கூட முடியாது. ஆனால் அவன் யார் என்ன ஏதுனே தெரில, கூட்டத்தோட கூட்டமாக வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்திட்டான். இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி சுற்றி இருக்கிறவங்களேருந்து எல்லாரும். சாமுண்டீஸ்வரியோட யாரோ கூட பிறந்தவங்க தங்கச்சியோ அக்காவோ யாரோ இருப்பாங்க போல இருக்கு. அவங்க தான் வந்து ஓவராக வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. கார்த்தியை சும்மா விடக்கூடாதுக்கா, நீ மட்டும் ஏதாவது ஒன்று சொன்னேன்னு வச்சுக்கியேன், உன்கிட்ட வந்து அவர் இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்காரு, நான் வந்து பத்திரமா வந்து அவரை அனுப்பிச்சி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவன் ஏன் பக்கத்தில் இருக்கணும், எனக்கா நமக்கு ஆதரவாக இருக்கணும், நம்ம கிட்ட யாரும் வாலாட்டக்கூடாது. சாமுண்டீஸ்வரியை ஜெயித்தவனையே எனக்கு ஆதரவாக வந்து வச்சுக்கிட்டாங்கன்னு எல்லாரும் வந்து பேசுகிறதுக்காக நீ வந்து இது மாதிரி முடிவெடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சேச்சே எனக்கு கீழே வச்சுக்கணுன்னு தான் நினைக்கிறேன் தவிர அவனை எனக்கு மேலே வச்சு பார்க்கணுன்னு நான் ஆசைப்படவே மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. முதல்ல அவன் யார் எப்பேற்பட்டவன் கண்டுபிடிக்கணும். அவன் தங்கச்சங்கிலியே வேணான்னு சொல்லிட்டு போயிருக்கான். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவன்லாம் உன்கிட்ட வந்து வேலைக்கு வந்து வருவானா, நீ கொடுக்குற வந்து காசுக்கெல்லாம் யார் வேலைக்கு வருவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்டோன்னே, அவன் அப்பாவை பார்த்து முறைக்காதம்மா, அப்பா சொன்னதும் லாஜிக் படி கரெக்டு தானே, அவன் தங்க வைக்கிற வேலைக்கு வந்து அதுவே வேணான்னு சொல்லிட்டு அவன் மட்டுங்க போகிறான். அப்படி இருக்கும்போது அவனை வேலைக்கு வந்து கூப்பிட்றதெல்லாம் பயபக்தியோடு கூப்பிட்டா மட்டும்தான் வருவான். ஏய் இந்த சாமுண்டீஸ்வரி அவனுக்கு கீழே வந்து பணிஞ்சு போகணுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம்மா, ஆனால் இந்த வாட்டி நம்ம வித்தியாசமாக ஏதாவது பண்ணணுமா, ஊருக்குள்ளே நீ எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் உன்னையே அவன் பிரச்சனை பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் மாதிரி அவன் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டான், அதை உடச்சாகணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் நல்லா யோசிமான்னு சொல்லி ரேவதி வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, நான் யூகிக்கிறது கரெக்டாக இருந்தால் நிச்சயம் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து என்னை வந்து பார்க்கணுன்னு இன்னொரு அவங்கக்கிட்ட இருக்கிற அசிஸ்டண்ட் மூலிமா தகவல் வந்து சொல்லியிருப்பாங்க, நம்மளை தான் வந்து தீவிரமாக வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி இதெல்லாம் நடக்குமா, நிச்சயம் நம்ம அத்தையை பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறியா, அவங்கள பற்றி நம்ம தாத்தா வந்து எல்லாமே வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சின்னதாக வந்து ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. கார்த்தி சூப்பர்ரா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து கேட்குறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். சாமுண்டீஸ்வரி வந்து விசாரிக்க சொன்னனால அப்படியே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவர் பேர் என்ன, என்னமோ ஒன்று சொன்னாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தின்னு சிலம்பம் வந்து சுற்றினாங்கல்ல, ஜெயிச்சாங்கல்ல, அவங்கள பார்த்தீங்களா பார்த்தீங்களாங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க அரசல் புரசலாக. இவர் வந்து பேப்பர் வந்து படிச்சிட்டு இருக்காரு. நான் தான் சொன்னேன்ல அவங்க நம்மளை பற்றி தான் தேடுவாங்கன்னு. எப்போதும் வந்து ஜெயித்தவங்க அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, தோற்றவங்க அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ஜெயிக்கிற பாதையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்க மட்டும் போனால் முயற்சி பண்ண முயற்சி பண்ண என்றைக்கா இருந்தாலும் ஜெயிச்சிடலாம். ஆனால் நம்ம ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கள வந்து என்றைக்குமே வந்து திருத்தவே முடியாது. இவங்க ரெண்டாவது கேட்டகரி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
என்ன நடக்கும்னு நினைக்கிறேன்? என்ன சொல்லுவாங்க? வேலைக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு தான் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு வேலைக்கு கூப்பிடணும்? அவங்கள நான் ஜெயிச்சிட்டேன்ல, இப்போ எனக்கு வேலைக்கு வந்து கொடுத்தா என்ன ஆகும்? அவங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க உட்காருவாங்க, நான் நிற்கணும். இதை நினச்சி சாமுண்டீஸ்வரி வந்து உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷப்பட்டுப்பா. அதுக்காக தான் இருக்கும். கார்த்தி என்ன கார்த்தி அடுத்தடுத்து நடக்கிறதெல்லாம் பிச்சு உதறியே அப்படின்னு சொல்லும்போது, நம்மளே ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க வீட்டுக்குள்ளே எப்படி போகணும்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன். இது மாதிரி ஜாக்பாட் வந்து கிடச்சிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒன்றும் எதுவும் தெரியாதவன் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி கார்த்தி, ஆனால் நம்மளா போகிறதா இல்லை பில்டப் கொடுத்துட்டு போகலாமா? எடுத்தோனும் போனோம்னு வச்சுக்கோங்களேன் சரிப்பட்டு வராது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நேரம் வந்து அலைய விடுவோன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் தெரியாச்சுமா, அந்த பையன் எங்கே இருக்கான்னு தெரில, ஒரு வேளை வெளியூருக்கு போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் இருந்தாலும் இருக்கும், நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போய் தேடுற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து 10 பேர் தேட வேண்டிய இடத்துல 20-30 பேர் வந்து கார்த்தி வந்து தேடுறாங்க. கார்த்தி இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால் வந்து ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து தேடுவாங்க போல இருக்குது, நீ மாட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மாட்டுக்கு போனால் சரி வராது, இரு அவங்க முன்னாடியே வந்து நம்ம மாட்டுக்கு கேஷுவலாக வந்து கடலில் சாப்பிட்டுக்கிட்டே போவோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.